அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். காதலே என் சுவாசமாய், அத்தியாயம் நான்கு. அர்ச்சனா இள மஞ்சளில் கருப்பு பூக்கள் போட்ட சுடிதாரில் அசல் தேவதை கணக்காய் அன்புவும் கணேசும் இருந்த இடம் வந்து அமர்ந்தாள். தலைக்கு மேலே மரம் பூத்து குலுங்கி காற்று வீசும் போதெல்லாம் தன் பூக்களின் இதழ்களை உதிர்த்து மூவருக்கும் அர்ச்சனை செய்து கொண்டிருந்தது. அர்ச்சனா, பரீட்சை முடிந்து நாங்க போக போறோம். எப்படித்தான் உன்னை தினமும் பாராமல் உன்னோடு பேசாமல் நாட்களை கரைப்பேனோ? நினைக்கவே இத்தனை வேதனையா இருக்கே. அதை அனுபவிக்கும் போது எத்தனை கஷ்டமாயிருக்கும். கணேஷ் நிஜமான வருத்தத்தோடு சொல்ல, சும்மா என்னை பார்க்கணும் என்னோடு பேசணும்னு துடிச்சிட்டு தினம் வந்து கல்லூரி வாசலில் தவம் இருக்க ஆரம்பிச்சிடாதே கணேஷ். அர்ச்சனா எச்சரிக்க, உன்னை பார்க்காமல் என்னால் இருக்கவே முடியாது. தினமும் கல்லூரி வாசலில் வந்து நிற்பேன். எனக்காக அரை மணி நேரம் ஒதுக்கணும். ஆசைதான். நீங்க வந்தா திரும்பி கூட பார்க்க மாட்டேன். படிச்சு அரியர்ஸ் இல்லாமல் பாஸ் பண்ண வேண்டாமா? கிழிச்ச பெரிய கலெக்டர் படிப்பு இவ ஒண்ணு விடாமல் கிழிக்க போறா. நீ ஏற்கனவே நல்லா படிக்கிறவள், எப்படி அரியர்ஸ் வரும்? நான் படிக்கணும். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சந்திச்சுக்கலாம். எனக்கு வர்ற கோபத்துக்கு கன்னம் பழுக்க அரைஞ்சிடுவேன். இதென்ன வாரத்துல ஒரு நாள்னு கோட்டா? நாம் தினமும் தான் சந்திக்கணும். என் மேல கை வச்சுடுவியா? என்னையவே அறைவியா? தில் இருந்தா என்னை அரைஞ்சு பாருடா. அர்ச்சனா சவால் விட, ஏண்டி முடியாது? கணேஷ் மிரட்டலுடன் கூற, என் கை மட்டும் பூ பறிச்சுட்டு இருக்குமா? நீ ஒரு பக்கம் அறைந்தால் நான் ரெண்டு பக்கமும் விரல் பதிய அரைஞ்சிடுவேன். இந்தடி என் கன்னம், அரைஞ்சு கோடி என்று கணேஷ் அவள் இரு கையையும் பற்றி பொய்யாய் மெதுவாய் தன் தாடையில் அர்ச்சனாவின் கையை எடுத்து தட்டினான். குறும்புடன் சிரித்தான். ஏ கிறுக்கா, என்னை தொட ஏதாவது சாக்கு வச்சுட்டு நடிக்கிறாயா? விடுடா என் கையை. கணேசிடமிருந்து கையை உருவி கொள்ள படாத பாடுபட்டாள். அருகில் இருந்த அன்பு இவர்களின் ஊடலை மென்மையாய் ரசித்து கொண்டிருந்தான். பாருங்க அன்பு, சரியான திருட்டு பயல். இப்படி கலாட்டா பண்ணியே என் உள்ளத்தை திருடிட்டு போயிட்டான். இவனை என்ன செய்தால் தகும் ம் என்றவள் கணேசின் கன்னத்தில் வலிக்க வலிக்க அழுத்தி கிள்ளினாள். ஏ ராட்சசி, எரும மாடே, இப்படியா மனுஷன் உயிர் போறாப்புல கிள்ளுவ? இருடி இரு, நமக்கு கல்யாணம் நடக்கட்டும், முதலிரவுல வச்சு எங்கெல்லாம் வலிக்க வலிக்க கிள்றேன் பார் என்று அவள் அங்கங்களை நோட்டமிட்டு கண்ணடிக்க, அன்பு முன்னாடி இப்படியா அசிங்கமா பேசுவ? கை ஓங்கினாள். பின் சொன்னாள், நம்ம விளையாட்டை அப்புறமா வச்சுக்கலாம். ஃபேர்வெல் டேல நான் பாட போறேன். உனக்கு பாடக்கூட வருமா அர்ச்சனா? அன்பு ஆச்சரியப்பட, பாட வராது, கழுதை போல கத்துவா. எல்லா பயலும் நீ வந்து கத்தும் போது அரங்கத்தை விட்டே ஓட போறானுங்க பார். வேணாம்டி இந்த விஷப்பரீட்சை. போற நேரத்துல எல்லாத்தையும் சந்தோஷமா போக விடாமல் எதுக்கு இப்படி பாட போறேன்னு இம்சைப்படுத்த போற?
அன்பு இவனை வாயை மூட சொல்லுங்க, எனக்கு வர்ற கோபத்துக்கு இவனை கொலை பண்ணினாலும் பண்ணுவேன். நிஜமான கோபத்தில் அர்ச்சனா கூற, கொலையும் செய்வாள் பத்தினி கணேஷ் மீண்டும் கூற, ச்ச போடா, நான் விழுப்புரத்துல முறையா பாட்டு கத்து அரங்கேற்றமும் பண்ணியாச்சு. இவனுக்கு வேலையே கிடைக்கலைனாலும் பத்து பசங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுத்து இவனுக்கும் சேர்த்து என்னால் சோறு போட முடியும். நினப்புல வச்சுக்கடா கணேஷ் ஒருவித கெத்தாய் கூறி இல்லாத காலரை தூக்கிவிட, என் பொண்டாட்டியை சம்பாதிக்க விட்டு அப்படியெல்லாம் சோறு திங்க மாட்டேன்டி. உன்னை வீட்லேயே மகாராணி போல உட்கார வச்சு நான் சம்பாதிச்சு போடுவேன். அதை அன்னைக்கு பார்க்கலாம். பார்க்கத்தானே போற, தில்லுள்ள ஆம்பளைடி கையை மடக்கி காட்டினான். நீ சும்மா இரு கணேஷ். அர்ச்சனா எனக்காக ஒரு பாட்டு பாடேன் அன்பு கேட்க, எனக்கும் பாடுடி கணேஷ் கேட்க, முதல் சான்ஸ் அன்புவுக்கு தான். என்ன பாட்டு பாட? உங்க விருப்பத்தை பாடி பிறகுதான் இவனுக்கு. அன்பு கண்களில் வலியுடன் அவளை நோக்கினான். இதிலெல்லாம் முதல் சான்ஸ் கொடுத்த நீ காதலிலும் உன் வாழ்க்கையிலும் எனக்கு சான்ஸே கொடுக்கலையே அர்ச்சனா. ம் சொல்லுங்கப்பா புன்னகையுடன் கேட்க, முத்துக்களோ கண்கள். அடுத்ததா சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து, உனக்கு எது தெரியுமோ பாடு அர்ச்சனா. பழங்காலம் போடா அன்பு. கிக்கு வர்றாப்புல எத்தனை குத்து சாங் இருக்கு, அதை கேட்பதை விட்டுட்டு சும்மா இருக்க மாட்ட கணேஷ் கண்களை உருட்டி மிரட்டினாள். அவன் அடங்க பாடினாள். அடுத்த பாட்டு நாளைக்குங்க அன்பு, ஒரு முறை நோட்டை பிரிச்சு பார்த்துட்டு வந்துடுறேன். கண்மூடி ரசித்த அன்பு கைதட்டினான். அர்ச்சனா நீயா அர்ச்சனா? பெரிய பெரிய பாடகிகளையே உன் குரல் தோற்கடிச்சிடும். என்ன நெளிவு, என்ன குழைவு, என்ன நளினம், என்ன நேர்த்தி. எப்பா என் உயிரை உலுக்கி என் உள்ளுக்குள்ளே போயிடுச்சு உன் குரல். நீ தப்பா எடுத்துக்க கூடாது. இதை நீ என் அன்பு கலந்த பரிசா நினைச்சு வாங்கிக்கணும். எந்தவித தவறான எண்ணத்துக்காகவும் இதை நான் கொடுக்கல என்று சொன்ன அன்பு தன் சுண்டு விரலில் இருந்த நாலு கிராம் தங்க மோதிரத்தை கழற்றினான். உன் மோதிர விரலுக்கு சரியாயிருக்கும். ம் பிடி நீட்டினான். ஐயோ இதெல்லாம் வேணாம், உங்க புகழ் ஒன்னே மழை சாரல்ல நனைஞ்சது போல ஜில்லுன்னு இருக்கு, இது வேண்டாங்க அன்பு ப்ளீஸ் அர்ச்சனா மறுக்க, அன்பு கஷ்டப்பட்டுக்க போறான், வாங்கிக்கோ, நானே அனுமதி கொடுக்கும்போது உனக்கு என்ன தயக்கம் என்று கணேஷ் சொல்ல வாங்கி தன் மோதிர விரலில் போட்டுக்கொண்டாள். ஏன் அன்பு, நான் ராத்திரியில் தூக்கம் வராமல் கஷ்டப்படவே தேவையில்லை இல்லையா? அருமையா என்னை மடியில போட்டு பாடியே தூங்க வச்சிடுவா போல. சாரி அர்ச்சனா, உன் குரலை கழுதைக்கு ஒப்புமைப்படுத்திட்டேனே கணேஷ் வருந்த. சும்மா கிண்டலுக்கு தானே சொன்ன, எனக்கு வருத்தம் இல்லை. ஆமா உனக்கு பிடிச்ச பாட்டென்ன? கமான் டெல்மியா.
ஆர்வமாய் கணேஷ் முகம் பார்த்து கேட்க, தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுடி ரொம்பவே பிடிக்கும் அர்ச்சனா. பாடேண்டா என்று கண்களில் குறும்புடன் சிரிக்காமல் கேட்க, ஏய் ஏய் உன் ரசனையும் உன் மூஞ்சியும் முகரக்கட்டையும் சகிக்கலடா கை ஓங்கினாள். நீ இதை பாடினா தங்கமெல்லாம் கொடுக்க வசதி இல்லை, அதைவிட வசதியான பரிசு நிறைய வச்சிருக்கேன், அதை உனக்கு காணிக்கையாக தருவேன் கணேஷ் கூற அர்ச்சனா புரியாமல் பார்க்க, என் உதட்டால் உன் பட்டுக்கன்னத்தில் நீ போதும் போதும்னு சொல்லும் வரை என்று புன்னகைக்க அர்ச்சனாவும் கணேசும் ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டனர். பாத்தீங்களா அன்பு, இவன் திருந்த மாட்டான், கள்வன். உன் புத்தியை மாத்திக்கவே மாட்டியாடா கடங்காரா. இன்னொரு வாட்டி இப்படி அசிங்கமா ஏதாவது கேட்ட வாய் மேல போடுவேன், தூர போடா கணேசை தள்ளி விட்டாள். சுத்தி இருக்கிறவங்களை எந்த நேரமும் சந்தோஷமாயும் சிரிக்க வைத்தும் ஆயுளை கூட்டுபவன் நிஜமாகவே ஹீரோ. இது எத்தனை பெரிய வரம். அப்படி ஒரு நல்லவனை நீ காதலனா அடைஞ்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அர்ச்சனா. அன்பு கண்கள் பளபளக்க கணேசை பார்த்து கூற, சதா நக்கல் அடிச்சிட்டு துருதுருன்னு எதிலும் வேகம் வேகம்ட்டு நீங்க இவன்கிட்ட உங்க டூ வீலரை கொடுத்துட்டு பின்னாடி உட்காராதீங்க, இவனும் செத்து உங்களையும் சாகடிச்சிட போறான். இவன் வேகம் எனக்கு பயமா இருக்கு அன்பு. ஏ அர்ச்சனா, அப்படியெல்லாம் செத்து போக மாட்டேன்டி. உன்னோட ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு சந்தோஷமா உன்னை தொல்லை பண்ணிட்டு தான் சாவேன். அர்ச்சனா கிழவி பல்லெல்லாம் போன பிறகு எப்படி இருப்பான்னு நான் பார்க்க வேண்டாமா? இப்படி பேசி பேசி தாண்டா என்னை உன் வலையில் விழ வைத்த. நீ இல்லாமல் எப்படித்தான் இன்னும் இரண்டு வருடம் படிப்பை முடிப்பேனோ? கண்களில் நிஜ வருத்தத்தோடு அர்ச்சனா கூற, அர்ச்சனாவுக்கு கணேஷ் மேலுள்ள காதலை எண்ணி சந்தோஷப்படுவதா துக்கப்படுவதா என தெரியாமல் அன்பு விழித்தான். அன்புவுக்கு கல்லூரி படிப்பை முடித்து சென்னை சென்று டைரக்ஷன் பற்றிய படிப்பு படிக்க ஆசை. ஆனால் அர்ச்சனாவின் மேல் கொண்ட காதல் நிறைவேறாததால் சினிமாவை பற்றிய விருப்பம் போய் தன் பண்ணையில் விவசாயத்தினை மேற்பார்வை பார்த்தான். விவசாயத்தில் புதுமையை புகுத்தி சாகுபடி செய்ய விளைச்சல் அமோகமாய் உயர்ந்து வருமானம் பெருகியது. அதனை கண்ட தாய் சாரதாவுக்கும் அக்கா ஜெயாவுக்கும் மாமா சிவாவுக்கும் உள்ளம் குளிர்ந்தது. பெரிதாய் சந்தோஷப்பட்டனர். அக்கா ஜெயாவுக்கும் அன்புவுக்கும் வயசு வித்தியாசம் நிறைய. ஜெயாவுக்கு கல்யாண வயதில் பெண்ணொருத்தி இருக்கிறாள். கிராமத்து வளத்துடன் மின்னலாய் அழகாயிருப்பாள் லதா. ஜெயாவுக்கு தன் தம்பியையே மருமகனாக்கிக் கொள்ள ஆசை. சொத்துக்கு சொத்தும் சொந்தத்துக்கு சொந்தமும் விட்டு போகாமல் இருக்கும் என்று கனவுகளோடு வளைய வந்தாள். மாமன் சிவாவுக்கு சொந்த பந்தம் இல்லாததால் மாமியார் வீட்டிலேயே தங்கிவிட்டான். லதாவிடம் அறியாத வயதிலிருந்தே அன்புவை காட்டி, உன் புருஷன் நல்லா பார்த்துக்கோடி, மாமன் வந்த உடனே தண்ணி எடுத்து கொடுக்கணும், சாப்பாடு போடணும், குளிக்க போனால் வெந்நீர் விளாவி சோப்பு பேஸ்ட்டு பிரஷ் டவல் எல்லாம் எடுத்து கொடுக்கணும், இல்லை உன்னை கட்டிக்க மாட்டான், ஏமாத்திடுவான், புரியுதா என்று சாரதாவும் ஜெயாவும் அப்போதிருந்தே பாடம் புகட்ட லதாவின் மனதில் நன்றாக பதிந்துவிட்டதால் அன்பு வந்த உடனே புத்தகம் வாங்கி வைப்பதும் தண்ணீர் கொடுப்பதும் முகம் அலம்பி வந்தால் டவல் நீட்டுவதும் காஃபி கலந்து கொடுப்பதும் என அவனையே சுற்றி வருவாள். லதா பருவ வயதில் மலர்ந்ததும் தென்னை ஓலையில் குடிசை கட்டிய மாமனை பார்க்க வெட்கம். இப்போதெல்லாம் அவன் முகம் பார்க்க நாணுவாள். நாணத்துடன் அவன் தேவையை செய்து முடிப்பாள். அவன் எங்கே வேலையாய் சென்றாலும் தேடி பிடித்து சாப்பாடு கொண்டு வந்து தருவாள். உன்னை யார் இவ்வளவு தூரம் வர சொன்னா? இனியும் இது போல கஷ்டப்பட வேண்டாம் என்று சொன்னால் உங்களுக்காக கஷ்டப்படாமல் யாருக்கு கஷ்டப்படுவது என்று முணுமுணுப்பாள். ஓய், என்னடி வாய்க்குள்ள முனகுற? ஒண்ணுமில்ல மாமா. சாப்பாடு நல்லா இருக்கா? அவசியம் நீ தெரிஞ்சுக்கணுமா? நல்லாவே இல்லை. முகம் சுளித்து பொய்யாய் அன்பு சொன்னால் தொட்டார் சினுங்கியாய் அவள் முகம் சுருண்டு விடும். ஏய் லதா குட்டி, சூப்பரா இருக்கு. மாமா சும்மா பேச்சுக்கு சொன்னேன். ராத்திரிக்கும் இது போலவே மீன் வறுவல் செய், செமையா ஒரு கட்டு கட்டிடுறேன் என்று கன்னத்தில் லேசாய் தட்டினால் அன்று முழுக்க ஆடுவாள், பாடுவாள், குதிப்பாள். இந்த கிறுக்கிக்கு என்ன வந்துடுச்சு, இப்படி தலைகால் புரியாமல் குதிக்கிறாள் என்று பாட்டி புலம்பினால் காதிலே வாங்கி கொள்ள மாட்டாள். அன்பு படிப்பை முடித்து வந்ததிலிருந்து அவனை கண்டால் சாரதா லதாவிற்கு குரல் கொடுப்பாள். ஏய் லதா, உன் புருஷன் வந்தாச்சு, களைச்சு போயிருக்கான், ஜில்லுன்னு மோர் கொண்டாடி. ஏம்மா, உனக்கு எத்தனை தரம் சொல்வது, சின்ன புள்ளைகிட்ட போய் புருஷன் கிருஷன்கிட்டு உனக்கு அறிவே இல்லையா? அன்பு கோபத்தில் கேட்க, சொன்னா என்னல தப்பு, நாளைக்கு அவளோட புருஷன் நீதானே, அவ கழுத்துல தானே தாலி கட்ட போற, சாதாரணமாய் சாரதா சொல்ல, இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசிட்டு திரியாதீங்க, உங்க ஆசை ஒரு நாளும் பலிக்காது சீறினான் அன்பு. உன் அப்பன் இருந்தப்பவே பேசின பேச்சு தானே, நீயும் உன் புருஷனும் முடிவு பண்ணினால் போதுமா? அவர் இறந்துட்டாருன்னு தானே இப்படி நீ எடுத்தெறிஞ்சு பேசுற? ஒப்பாரி வைக்க, அம்மா வெளியே போன மனுஷன் அலுத்து களைச்சு வந்தா ஏமா இப்படி சாகடிக்கிற? லதா சின்ன பொண்ணு, அவகிட்ட இப்படியெல்லாம் பேசி இனியும் ஆசையை வளர்க்காதீங்க. யாராவது தூக்கி வளர்த்த பொண்ணை கட்டிக்குவாங்களா? அவள் என் தங்கை மாதிரி. என்னல முறையை மாத்திர? படிக்காத பட்டிக்காட்டு ஜென்மம், உனக்கு எத்தனை சொன்னாலும் புரியாது. ஆனாலும் ஒன்று சொல்றேன், நீ காணும் கனவு ஒரு நாளும் பலிக்காது என்று சொல்லிவிட்டு திரும்பவும் வண்டி எடுத்து வெளியில் போக, அடே அடே அன்பு போகாதல, ஏ கிறுக்கி அங்க என்னடி செய்யற, அவன் கோச்சுக்கிட்டு போறான், ஓடி போய் அழைச்சிக்கிட்டு வாடி அம்மா கத்துவாள். மாமா மாமா என்று அவன் பின்னாடி ஓடினாலும் வேகத்தை கூட்டிச் சென்றான். மாமரத்துக்கு அடியில் கயிற்று கட்டிலில் அர்ச்சனாவின் நினைவுகளோடு பட்டினியாய் உறங்கினான். அர்ச்சனாவை நினைத்த மனசால் வேறு எவளையும் நினைக்க மாட்டேன் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டான் அன்று முழுக்க.
ஏ கிறுக்கி, இந்த பைய படிக்க போன இடத்துல எவளையோ புடிச்சிட்டு இருக்காண்டி, அதான் இப்படியெல்லாம் பேசுறான். என் பேத்தியை தவிர வேறு ஒரு கிறுக்கியை மருமகளா ஏத்துக்குவேனா? எவளாவது அன்பு பொண்டாட்டி நான் தானு வாசப்படி ஏறுனா அவள் வலது காலை வெட்டிப்புடுவேன். அன்பு பொண்டாட்டினா இந்த ஜென்மத்துல நீதாண்டி. உன்னை விட்டு வேறொருத்தி கழுத்துல என் மவன் தாலி கட்டிடுவானா? அப்படி ஒரு நிலைமை வந்ததோ இந்த பயலையும் உயிரோட விடமாட்டேன்டி. நீ ஏண்டி வெள்ளிக்கிழமையும் அதுவுமா ஒப்பாரி வைக்கிற? போ, போய் விளக்கெல்லாம் பளிச்சுன்னு விளக்கி சாமி படத்து முன்னாடி விளக்கேத்து. அம்மா தாயி, என் மாமன் தான் புருஷனா வரணும்னு வேண்டிக்கோ. அந்த துர்க்கையம்மா ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டா. என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு சினுங்கிக்கிட்டே இருக்க. இந்த கிழவி உயிரோட இருக்கும் வரை பயப்படாதே, கண்ணை தொடச்சிக்க ஏ ராசாத்தி என்று சாரதா புலம்புவாள். உன் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் டவுனுக்கு போனால் சீக்கிரமே வர முடியாதா? முழு பொழுதையும் ஓட்டிட்டு ரெண்டு சினிமா பார்த்துட்டு கொஞ்சிட்டு வருங்க. வயசு பொண்ணு தாய் தகப்ப மாதிரியா இருக்குங்க? ச்ச, ஒரு பொறுப்பு வேணா. கிழவி அழுத்து கொண்டு திண்ணையில் வந்து முடங்கினாள். இரவு எட்டு மணி வாக்கில் அன்பு உள்ளே நுழைய, இலே அன்பு, எங்களை போய் சுத்திட்டு வர்ற? மத்தியானம் என்ன சொல்லிட்டேன்னு அப்படி பொசுக்குன்னு கோச்சுக்கிட்டு போயிட்ட? இந்த லதா குட்டி பார்த்து பார்த்து ஆக்கி வச்சதெல்லாம் வீணா போச்சே, உன் அப்பன் மாதிரியே பெரிய கோபக்காரனா இருக்கியே என்று சாரதா கத்த, பாட்டி மாமாவை எதுவும் சொல்லாத, மத்தியானமே கோச்சுக்கிட்டு சாப்பிடாததுல கண்ணும் முகமும் வாடி இருக்கு, எதுவும் கிண்டி கிளறி கெடுத்துடாதே. நீ ஏதாவது சொல்லணும்னாலும் சாப்பாட்டுக்கு அப்புறமா வச்சுக்கோ. நீங்க வாங்க மாமா, லதா அழைக்க, பாருடா எவ்வளவு அக்கறையா இருக்கா, இப்படிப்பட்ட தங்கத்தை கட்டிக்க கசக்குதா? அடுத்த வருஷம் கல்யாணம், ஒழுங்கா கட்டிட்டு குடுத்தனம் நடத்துற வேலையை பார். சாரதா குரலில் அதிகாரம் கொடிகட்டி பறக்குது. அம்மா சும்மா ஏதாவது ஒளறாதே, எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம். பின்ன எப்போ வேணும்? வயசு பதினேழு ஆகுது, கல்யாண வயசு வந்துடுச்சு, பதினேழுக்கு பிறகு முத்திடுவா. அம்மா பேசாதேம்மா, பதினேழு வயசு குழந்தை, இந்த குழந்தைக்கு கல்யாணமா? ஏமா கூறுகெட்டத்தனமா பேசுற? நீ இன்னும் உன் காலத்திலே இரு, எப்போதான் திருந்துவியோ? இனி என் கல்யாண பேச்சு எடுக்காதே. எப்போதான் கல்யாணம் கட்டிக்குவ? நான் கல்யாணமே கட்டிக்க போறதில்ல. எலே எலே, ஏதாவது கூறுகட்டத்தனமா பேசி என் குடியை கெடுத்துடாதல. இத்தனை சொத்தையும் உனக்கு பிறகு ஆள பிள்ளை வேண்டாமா? கல்யாணமே வேணாம்னு சொல்றேன், புள்ளைக்கு போயிட்ட. அன்பு எகிற, எலே டவுன்ல ஏதாவது புள்ளைய புடிச்சிட்டு இருக்கியா? ஏதாவது இருந்தா சொல்லுல. நீ பாட்டுக்கு திடீர்னு எவளையாவது கையில புடிச்சிட்டு வந்து நின்ன இந்த தாய்க்காரி உயிர் அப்பவே போயிடும்ல, வேணாம்ல. அப்படி ஏதாவது கெட்ட பழக்கம் இருந்தா அத்து விட்டுட்டு வந்துடுல. என்னல நான் கரடியா கத்துறேன், நீ மாடி ஏறி போற?
உன் ரோசத்தை பார்த்தா உண்மை போல தெரியுதுல. எலே எலே, என் தலையில கல்லை தூக்கி போட்டுடாதல. சாரதா புலம்ப அன்பு நின்று, அம்மா இப்படி புலம்பின ரயில் ஏறி சென்னைக்கு ஒரு நாள் போயிடுவேன் தெரிஞ்சுக்கோ மிரட்டியவன், இந்த தாய்க்காரி கிட்ட ஒரே ரோதனையாக இருக்கே என்று புலம்பிக் கொண்டே போனான். மொட்டை மாடியில் தலைக்கு கை வைத்து படுத்தான். அம்மாவின் பேச்சுகளால் உள்ளம் புண்பட்டு கிடந்தது. வானவெளியில் நிலவு பட்டொளி வீசி அவன் கன்னம் தீண்டியது. நிலவிலும் நட்சத்திரங்களிலும் அர்ச்சனாவின் முகமே வந்து தெரிய, அர்ச்சனாவே வந்து அவன் முடி கோதி முகம் வருடி மார்பு தடவி அன்பு அன்பு என்று அழைப்பது போல பிரம்மை ஏற்பட தலையை உதறி திடுக்கிட்டான். ச்ச, நான் மனிதன் தானா? என்ன கற்பனை இது? கற்பனையில் கூட அர்ச்சனா என்னை தொடலாமா? அவள் கணேசின் உடைமை. நாளை கணேசை மணக்கப் போகிறவள். அவளை காதலிக்கிறேன் என்றென்றும் என்று என் நெஞ்சில் அவள் நினைப்புகளை சுமப்பதே பாவம். இதில் அர்ச்சனா என் கன்னம் வருடி மார்பு தடவி, ஐயோ அர்ச்சனா, ஏன் இப்படி எனக்கு மோசமான கற்பனைகள் வருது? இந்த கற்பனைக்காக என்னை மன்னிப்பாயா கண்ணம்மா? இனி இப்படி தவறாய் என்றுமே நினைக்க மாட்டேன். சத்தியமடி பெண்ணே. உன்னை என்னால் பார்க்காமல் இருக்க முடியலையே. உன்னை தேடி வந்து பார்க்கும் தைரியமும் இல்லையே. எப்போதாவது அதிசயமாய் நீ எனக்கு போன் செய்ய நான் இங்கு ஐஸ்கிரீமாய் உருகி விடுகிறேனே. நான் உன்னை நினைப்பது போல நீ என்றாவது என்னை நினைப்பாயா அர்ச்சனா? டவுனிற்கு சென்றால் என்றாவது கண்ணில் படுவாள். கணேஷ் அதே பாரதி நிறுவனத்தின் கான்வென்ட்டில் இங்கிலீஷ் பிஜியாக வேலை செய்கிறான். மாதம் இருபதாயிரம் சம்பளம். அவனை அடிக்கடி போய் சந்திப்பான் அன்பு. சமீபத்தில் கணேசின் தங்கை திருமணத்திற்கு போய் நிறைய கூடமாட உதவியிருக்கிறான். ஐந்து பவுனில் தங்கச்சங்கிலி பரிசாய் வழங்கியிருக்கிறான். கொலுசு சத்தம் சினுங்க லதா வந்தாள். அருகில் யாசிக்கும் தோரணையில் சொன்னாள், மாமா சாப்பிட்டு விட்டு வந்து படுத்துக்கங்களே. எனக்கு வேணாம், நீ போ. உடம்பு கெட்டுடும். கெடட்டும், நிம்மதியா போய் சேர்ந்துடுறேன். அப்பதான் என் தாய்க்காரி சந்தோஷப்படுவா. பாட்டிக்கிட்ட நான் பேசுறேன் மாமா. கோவிச்சுக்கிட்டு சென்னை மட்டும் போக வேணாம். பின்னே இந்த ரெண்டு வருஷமா இந்த தாய்க்காரி உன்னைய கட்டிக்க சொல்லி வற்புறுத்துறா. இதையெல்லாம் எப்படி கேட்டுக்கிட்டு இருப்பது? நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. திருட்டுத்தனமா சொல்லாமல் கொள்ளாமல் வண்டி ஏறுறனா இல்லையா பாரு. பொய்யில்ல லதா, நெசந்தான். அன்பு கூற, என்னை பிடிக்கலையா மாமா? அப்பாவியாய் தவிப்புடன் லதா கேட்க, பிடிச்சிருக்கு. அப்போ கட்டிக்கிறது தானே? பொண்டாட்டியா உன்னை பிடிக்கல லதா. நான் படிக்கல அதனாலயா? அதெல்லாம் இல்ல, நீயா கற்பனை எதுவும் பண்ணிக்காதே. மாமா, உங்களை சின்ன வயசுல இருந்து புருஷனா பாக்குறேன். நிறைய ஆசையை மனசுல வளர்த்துக்கிட்டேன். என்னைய கட்டிக்கிட்டா சந்தோஷப்படுவேன். நீங்க மட்டும் மறந்துட்டா உசுரெல்லாம் விடமாட்டேன். ஆனால் கன்னியா காலமெல்லாம் வாழுவேன். உசுரோடவே செத்து பொணம் போல வாழுவேன்.
இப்படி ஒரு நிலைமையை எனக்கு ஏற்படுத்திடாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா. முதுகு குலுங்க தாவணியை வாயில் பொத்தி லதா செல்ல அவள் போவதையே அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தான் அன்பு. தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.